ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன வண்டி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாடா ஏஸா இல்லை, ஒரு தோஸ்த் தான் இல்லை, ஒரு பிக்கப் இல்லை, இன்ட்ராவும் இல்லை. நீங்கள் என்ன வண்டி பார்க்க போறீங்கன்றதை பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் சேர்த்து பார்க்கக்கூடிய ஒரு ஸ்டாக் வீடியோ தான். ஆமாங்க, welcome to our stock video. Stock வீடியோனாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது டாடா ஏஸ், தோஸ்து, பிக்கப் இதெல்லாம் வாங்கணும். இதெல்லாம் வாங்கணும்னா அதுக்கு முதல்ல நம்மகிட்ட காசு இருக்கணும்.
என்னடி வாய்ஸ் இது?
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து டாடா ஏஸ் தான். எந்த வண்டின்னு பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே இறங்கிடும், இங்கிட்டு வா. அங்கேயே காமிச்சிருக்காங்க, வண்டியே இல்லை, இங்கிட்டு இருக்குது.
முடியல முடியல.
இல்லை அங்கிட்டு போடுவோம், அப்படியே காட்டு.
Welcome to great Kirikalan magic show.
இந்த வண்டி தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிற. டாடா ஏஸ்லேருந்து போவோம். டாடா ஏஸ் வந்து மொத மொதல் வண்டியை ஏன் பார்க்குறோம்னா, டாடா ஏஸ்ல ஒரு வண்டி தான் இருக்குது. நம்பர் வண்டி எத்தனை வண்டின்ற கணக்குப்படி போகிறேன். முதல்ல டாடா ஏஸ் பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்தில் மூணு வண்டி இருக்குது, அதை பார்ப்போம். அடுத்து நாலு வண்டியில் இன்ட்ரா நாலு இன்ட்ரா இருக்குது. அடுத்து பிக்கப்பில் ஒரு அஞ்சு பிக்கப் இருக்குது. மொத்த கவுண்ட் இதான் வண்டியோட கவுண்ட்டு.
தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
ஃபர்ஸ்ட் டாடா ஏஸ்லேருந்து போவோம். டாடா ஏஸ் இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. எஃப்சி வந்து அடுத்த வருஷம் ஏழாம் மாதம், இன்சூரன்ஸு இந்த ஏழாம் மாதம் முடிஞ்சிச்சு, இப்போ எட்டாம் மாதம் பிறந்துருச்சு. அதனால இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துருவோம். பாடி புது பாடி போட்டிருக்கு, நாலு டயர் புதுசு, பேட்டரி புதுசு, ஓனர் ரெண்டே ஓனர், டிஎன் அறுபத்தி மூணு சிவகங்கை நம்பரு. இந்த வண்டிக்கு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி ஃப்ரண்ட்ல இப்போ சைடு எல்லா ஆங்கிளையும் காட்டி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்குரிய லிங்க் வந்து இந்த மேலே இருக்கும், அதை பார்த்துக்கோங்க.
நம்பிக்கை இருந்தா அள்ளி கொடுங்க, நம்மளா எண்ணி கொடுங்க.
நம்பிக்கைலாம் இல்ல.
இல்லைன்னா என்னையே குடுறா, ஏன்டா உசுர வாங்க.
ஒரு நிமிஷங்க, அட்டை கொடுத்தது ஃபோனுக்கு மறைக்க தலையில வச்சுட்டு உட்காந்துருக்கு.
தானே வந்தா.
அட்டை உள்ள தெரியல, கடமைக்கான்னு பிடிக்காத மூஞ்சி ஏன் இப்படி வைக்கிற?
ஏண்டா ரெண்டு நேர சோத்துக்கும் ஐம்பது ரூபா படிக்காசுக்கும். டேய் கொத்தல்லி, உனக்குன்னு ஒரு காலம் ஒட்டச்சுக்கிட்டு.
நல்ல கேமராமேன் வேலைக்கு தேவை இங்கிறக்குள்ள அந்த நோட்டீஸ் போடுறேன், கான்டாக்ட் பண்ணுங்க அந்த நம்பரை. சரியா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்ற பிரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ போய் பாருங்க, அதுல ரேட்டு சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். இதுக்கு நம்ம சொல்ற ரேட்டை வந்து நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சொல்றோம். இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்து டயர் போட்டு எல்லாம் ஒரு லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணியே தருது உங்களுக்கு. நீ எடுத்துட்டு போய் லைன்ல அப்படியே ஓட்டலாம். இந்த வண்டி ரேட்டு வந்து நாலு இருபது ஃபைனல் கிடையாது. நேரில் வந்து அஞ்சு பத்து பேசிக்கலாம். அது போக ஃபினான்ஸும் இந்த வண்டிக்கு மூணு ஐம்பது டு மூணு அறுபது வரைக்கும் உங்களுக்கு பேப்பர் கரெக்டாக இருந்தால் என்னால் வாங்கி கொடுக்க முடியும். உங்களோட முன்பணம் தேவை, அப்போ அதுலேருந்து கனெக்ட் பண்ணீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கிட்ட போடுற மாதிரி வரும். ஓகேவா? இத்தனை பர்சன்ட் அத்தனை பர்சன்ட் தமிழ்நாட்டில் போட்டு உள்ளே வந்ததை பார்த்துருப்பீங்க. ஆனால் ஆக்சுவலாக ஐம்பது ரூபா டு அறுபது ரூபா போடுற மாதிரி வரும். ஓகேவா? அடுத்து தோஸ்து பார்த்துருவோம்.
வேட்டி இந்த மாதிரி சட்டெல்லாம் போட்டோன்னே விஜய் தேவரகொண்டா அவரு அப்புறம் ஒவ்வொரு இன்டர்வியூக்கு. இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. இந்த வண்டி வந்து இப்போதான் வந்திருக்கு. இதுக்கு இன்னும் பேப்பரும் ஓட்டலை, வீடியோ எடுக்கலை, ஃபுல் லென்த் வீடியோ போடல. அதனால உங்களுக்கு இந்த வீடியோவை தனியாக ஒரு வீடியோவாக இன்றைக்கே எடுத்துருவேன். ஆனால் அது தனியாக போடுறேன், இதுலேயே போட வேணாம், வீடியோ லென்த்து பெருசாயிரும். இந்த வண்டி இருக்குன்ற தகவலை ஸ்டாக் வீடியோவில் சொல்லிடுறேன். இதுக்குரிய ஃபுல் வீடியோ போட்டிருந்தேன்னா அதுக்குரிய லிங்க் இங்கே போடுவேன், அதுக்குள்ளே போய் பார்த்துக்கோங்க.
சாப்பிடுறா.
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு மாதம் மூணு மாதம் பக்கத்தில் தான் இருக்குது. ஓனர் ரெண்டே ஓனர். டிஎன் அறுபத்தேழு விருதுநகர் நம்பரு. பாடி வந்து கம்பி ஏத்துற பாடி. உங்களுக்கு பலகை போட்டு, பலகா பிளேவுட் கிடையாது, உள்ள ஃபுல்லாக பலகா போட்டு வலுவாக இருக்குது வண்டி. அது போக டயர் பேக்கில் பூஸ் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் அறுபது டு எழுபது பர்சன்ட் ஒரிஜினல் டயர் தான் நாலுமே. கிலோமீட்டர் ஓடி இருக்கிறது வந்து ஒன்று அறுபது கிட்ட ஓடி இருக்குது கிலோமீட்டர், ஒரிஜினல் கிலோமீட்டர் வண்டி. ஆனால் இன்ஜின் சவுண்ட்லாம் கிளாரிட்டியோட இருக்குது. இதுக்கு சொல்கிற பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நீங்கள் முடிஞ்ச அளவு அட்வான்ஸோட நேரில் வாங்க, உங்களுக்கு ஃபினான்ஸ்னாலும் ஏற்றி பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்தீங்கன்னா ரேட்டுமே உங்களுக்கு அஞ்சு பத்து குறைச்சி பேசிக்கலாம். ஒரு வீடியோ ரியாக்ஷன் பண்ணியிருந்தாங்களே, இது ஒரு கார் சேல்ஸ் வீடியோ தான். இந்த வண்டி நம்ம சொல்கிற விலை மூணு லட்சமும் கிடையாது, ரெண்டு லட்சமும் கிடையாது, ஏங்க ஒரு லட்சம் கூட கிடையாது. இதுக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது மட்டும்தாங்க அப்படின்னு இருக்கேன் அவரு.
உங்க மாப்பிள்ளை வேட்டி இறக்கி விட்டான்டா சாதாரண மனுஷன். அதே வேட்டியை தூக்கி மடிச்சு காட்டினான்டா மதம் கொண்ட யானை.
அடுத்து இங்கிட்டு வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள உள்ள உள்ள.
ஐயோ கூப்பிடுறானே கூப்பிடுறானே தனியா கூப்பிடுறானோ. அப்படி ஐயனாரே குலதெய்வமே உன் புள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. இது உரிய வீடியோ வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே போட்டு போட்டுட்டேன். ஏன்டா இன்ன வரைக்கும் வண்டியை சேலே ஆகலையா, எப்பயும் உடனே ஆயிருது உடனே சேல் ஆயிருதுன்னு சொல்லுவேன், இது ஏன் போகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பைப் பாடி எல்லாருக்கும் செட் ஆகாது. பைப் பாடி விரும்புகிறவங்களுக்கு தான் செட் ஆகும். அது போக இது வந்து சஸ்பென்சர் டைப்பு, பட்டக்கட்டு கிடையாது. உங்களுக்கு மாடல் லேட்டஸ்ட்டாக வேணும், எனக்கு சஸ்பென்சராகவும் இருக்கணும், எனக்கு வந்து சேஸு கேபின்லாம் தெளிவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரேர்.
கம்மி மொத்தம் சூப்பரா இருக்கும்.
ஆ. என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போ.
இது வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சு ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துருவோம். பியூர் பதினாலு மாடலு, ஓனர் ரெண்டே ஓனர் தான். இது டிஎன் முப்பத்தொன்று கடலூர் நம்பரு. டயர் வந்து உங்களுக்கு ரெண்டு வந்து ஒரிஜினலு, ஃபுல் பட்டனோட புதுசு போட்டிருக்கு. பேக்கில் வந்து பட்டன் டைப்பு, அதுவும் ரேடியல் தான், நாலுமே ரேடியல் தான். பேக்கில் வந்து இது பட்டன் டைப்பு, ஒரிஜினல் கிடையாது. அதுவும்
அவங்க not only England queen but
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
she is.
நூறு சதவீதம் இருக்கு, புதுசாக போட்டது தான். கிலோமீட்டர் இது ஓடி ஓடி இருக்கிறது வந்து ஒன்று ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ஓடி இருக்குது.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
டவுட்டாக இருக்குது, பார்த்துக்கிறேன்.
ஆமாம், ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறு சில்லற கிட்ட இருக்குது. இதுக்குரிய ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், மேலே லிங்க் கொடுத்துறேன், போய் பாருங்கள். இதுக்கு சொல்கிற பட்ஜெட் வந்து நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்க வீடியோவில் வந்து கூட சொல்லியிருக்கலாம். இப்போ நாங்கள் சொல்கிற ப்ரைஸ் நாலு பத்து. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா அஞ்சு பத்து பேசி குறைச்சிக்கலாம். அது போக இதுக்கு ஃபினான்ஸ் வந்து ஏற்றி கிடைக்குது. உங்கள் கையில் நீங்கள் நாற்பது ரூபா டு ஐம்பது ரூபா போட்டாலே போதும், பாக்கி ஃபினான்ஸ் கிடைக்கும். நான் தாண்டா கடனை கட்ட போகிறேன், நீ ஏற்றி ஏற்றி வாங்கி கொடுத்துட்டேன், நான் தான் கட்ட போகிறேன்னா தொண்ணூ எண்பது சதவீத மக்கள் ஏற்றி தான் கேட்குறாங்க.
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே, நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அதனால நான் பொதுவாக தான் சொல்கிறேன், நீங்கள் ஃபினான்ஸ் போடுங்க போடாதீங்க, ரெடி கேஸ் எடுங்க, முன்மணத்தை ஏற்றி போடுங்க, கம்மியாக போடுங்க, அது உங்களோட பிரியம். என்னோட டீட்டெயில்ஸை நான் சொல்லிடுறேன், உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிறத நீங்கள் எடுத்துக்கோங்க, சரியா? இதுக்கு நம்ம ஃபினான்ஸு ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் கிட்ட முன்பணம் இருந்தால் பாக்கி ஃபினான்ஸ் கிடச்சிரும், ஓகேவா? இதுக்கு நான் ரேட்டு ஃபைனான்ஸ் சொல்லியிருக்கேன், அதை ரேட்டு நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கலாம். கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க,
போன் எங்கம்மா? உனக்கு போன் பண்ணா போன் எடுக்க மாட்டேங்கிற நீ.
இல்லை இடத்த கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, நேரில் வாங்க, அட்வான்ஸோட ரேட்டை குறைச்சி பண்ணி தரேன், ஓகேவா? அடுத்து அந்த தோஸ்து வந்து கொஞ்சம் ஆர்டிஓ ஆர்சி வேலையில இருக்கு, இப்போதைக்கு யாரும் காட்டுறது
பண்றதாண்டி எனக்கு டியூட்டி. அட ஓமா பண்ணும்போது இல்ல மாமா, ஏன்டா உன்னை டச் அப் பண்ண வரையாடா நீ? பொறாம பிடிச்சவன். என்ன கன்னி பாம்பு போய் காட்டு குரங்கு நிக்குது. ஆ பணம் புடுங்கி. யோ நீ எங்க இங்க?
எல்லாம் பத்தொன்பது மாடல் ரெடி ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த வீடியோல காட்டுறேன். ஏய் கூட்டு போங்கடா.
கோவத்துல போட்டுற போற.
அவன் கட்டமா பாவாடை மாமன், பாவாடையில பாவாடை கேடு கட்ட பாவாடை.
சரி, இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ப பத்தொன்பது மாடலு, நாலு போல்ட்டு வண்டி, அஞ்சு போல்ட்டு கிடையாது, படா தோஸ்து கிடையாது, இல்லை இருபதுக்கு மேலே உள்ள கிடையாது, பத்தொன்பது மாடல் தான். B S four type, B S six வராது, அதான் பெனிஃபிட்டு. எல்லாரும் கால் பண்ணுறவங்களாம் லேட்டஸ்ட் இருக்கா லேட்டஸ்ட் இருக்கான்றாங்க. வெளியில ரோட்ல போகிற வண்டியை பார்த்துட்டு. படா தோஸ்த்
அதெல்லாம் இல்லைங்க.
இல்ல
தோஸ்த் பிளஸ்
இல்லைங்க.
இல்ல
தோஸ்துல ஏசி வண்டி
உங்க அக்காவா?
இல்ல, சைனீஸ் புட்டியா அது இருக்கா?
ஓஹோ இல்லைங்க.
இல்ல. சரி, இப்போ உன்ட்ட என்னென்ன இருக்கோ அத பூரா ரெவண்டு செட்டா கொண்டாந்து அடுக்கு போ.
ஆ சரிண்ணே.
இதுதான் உங்களுக்கு ரீமார்க்கெட் மார்க்கெட் அதிகம். இருபது இருபதுக்கு மேலே இருந்தால் பிஎஸ் சிக்ஸ் வந்துடும். மெயின்டெனன்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் அது, சரியா? வண்டி இப்போ தான் வந்திருக்கு, அதனால எஃப்சி இன்சூரன்ஸ் எனக்கு தெரியல. உங்களுக்கு மேலே ஸ்க்ரீனில் போட்டுறேன் வரிசையாக, இதான் பார்த்துக்கோங்க. இது மாடலு, எஃப்சி, இன்சூரன்ஸு, இது நம்பர் ஆஃப் ஓனர், இது எல்லாம் இந்த வண்டிக்குரிய கண்டிஷனு. அடுத்து டயர் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்கு, ரெண்டு டயர் வந்து ஒரு நாற்பது சதவீதம் இருக்குது. பாடி வந்து உங்களுக்கு
அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்? ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற?
புதுப்பாடி தான் கட்டியிருக்குது. ஹெட்லைட் ரெண்டு புதுசு போட்டிருக்காப்புல. மதுரை நம்பர் மெயினாக டிஎன் ஐம்பத்தெட்டு மதுரை நம்பர் அது. கிலோமீட்டர் ஓடி இருக்கிறது அறுபத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி நாற்பது. சிகரெட் அட்டையில் நோட் பண்ணிக்கோங்க. இந்த கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் சொல்கிறோம். ஐம்பதாயிரம் ரூபா தான் அப்படின்னு சொல்கிறதுனால அது கம்மி ரேட்லாம் கிடையாது. நேரில் வாங்க, இது ஃபைனல் கிடையாது.
எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
உங்களுக்கு முடிஞ்ச அளவு குறைச்சி பண்ணி தரேன். ஃபினான்ஸும் இந்த வண்டிக்கு ஏற்றி கிடைக்கும். பிஎஸ் ஃபோர்னால இப்போ டிமாண்டில் அதிகமாக கேட்கக்கூடிய வண்டி இந்த வண்டி. அதனால உங்களுக்கு ஏற்றி பண்ணி தரேன் ஃபினான்ஸ். அவ்வளோதான். தோஸ்தில் மூணு வண்டி தான் இருக்குது. அடுத்து வந்து பார்க்கறது வந்து
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. ஆ? மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா.
பார்ட் டூ நாளைக்கு எடுத்துக்கலாம். போதும். கட். பார்ட் டூவில் சந்திக்கலாம். பாய்.